வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் 19-9-2024 தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 60 வயது முதல் 70 வயது வரை இருக்கக்கூடிய மூத்த குடிமக்கள் சார்ந்து முக்கியமான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இது குறித்த விவரங்களை பார்க்கலாம். இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: தமிழகத்தில் மக்கள் தெய்வ வழிபாட்டை தொன்று தொட்டு போற்றி வருகின்றனர். பல்வேறு திருக்கோவில்களுக்கு ஒரே நாளில் சென்று வழிபடுவதை பெரும் விருப்பமாக கொண்டுள்ளனர். இதனை கருத்தில் கொண்டு 2024-25 நிதியாண்டுக்கான இந்து சமய அறநிலையத்துறை மானிய கோரிக்கையின் போது வெளியிடப்பட்ட அறிவிப்பில் ஆடி மாதத்தில் பிரசித்தி பெற்ற அம்மன் திருக்கோவில்களுக்கும் புரட்டாசி மாதத்தில் பிரசித்தி பெற்ற வைணவ திருக்கோவில்களுக்கும் இறை தரிசனம் கிடைக்க இயலாத 60 முதல் 70 வயதிற்குட்பட்ட தலா 1000 பக்தர்கள் அழைத்து செல்லப்படுவர். இதற்கான செலவினத் தொகை ரூபாய் 50 லட்சம் அரசு நிதியாக வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. இந்த அறிவிப்பை நிறைவேற்றிடும் வகையில் சென்னை, காஞ்சிபுரம், மயிலாடுதுறை, திருச்சி, மதுரை, தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி ஆகிய மண்டலங்களில் அமைந்துள்ள முக்கிய வைணவ திருக்கோவில்களுக்கு புரட்டாசி மாதத்தில் மேற்கொள்ளும் ஆன்மீக பயணத்தில் 1000 மூத்த குடிமக்கள் கட்டணமின்றி உணவு உட்பட அழைத்துச் செல்லப்பட உள்ளனர். புரட்டாசி மாத வைணவ திருக்கோவில்களுக்கான ஆன்மீக பயணம் 4 கட்டங்களாக, அதாவது 21-9-2024, 28-9-2024, 5-10-2024, 12-10-2024 ஆகிய நாட்களில் தொடங்கப்பட உள்ளன. இந்த ஆன்மீக பயணத்தில் பங்கேற்க விரும்பும் மூத்த குடிமக்கள் இந்து மதத்தை சார்ந்தவராகவும் 60 வயது முதல் 70 வயதிற்கு உட்பட்டவராகவும் இருத்தல் வேண்டும். இதற்கான விண்ணப்பங்கள் இந்து சமய அறநிலையத்துறையின் இணையதளமான hrce.tn.gov.in பதிவிறக்கம் செய்தோ அல்லது சம்பந்தப்பட்ட மண்டல இணை ஆணையர் அலுவலகத்தில் நேரில் பெற்றோ விண்ணப்பிக்கலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை உரிய சான்றிதழுடன் இணைத்து 19-9-2024க்குள் சம்பந்தப்பட்ட மண்டல இணை ஆணையர் அலுவலகத்தில் ஒப்படைத்திட வேண்டும். ஆகவே புரட்டாசி மாதத்தில் வைணவ திருக்கோவில்களுக்கு ஆன்மீக பயணம் செல்ல விரும்பும் மூத்த குடிமக்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு இறை தரிசனத்தை பெறலாம் என்று அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்திருக்கிறார். இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.